நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.
காகம் பல தெய்வ ரகசியங்கள் அதற்குண்டு. காகம் அல்லது காக்கா என்று அழைக்கப்படும் பறவையை நாம் அனைவரும் அறிந்திருப்போம், அலட்சியமும் செய்திருப்போம். ஆனால் ஆச்சரியப்படும் அளவுக்கு அசாத்திய குணங்கள் பல தெய்வீக ரகசியங்கள் அதற்கு உண்டு என்றும், மனிதனை விட உயர்ந்த வாழ்வியல் நெறிமுறைகளை கடைபிடிக்கும் பறவை என்பதையும் நம்மில் பலர் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. பல பிரபஞ்ச ரகசியங்களை அறிய, இயற்கையின் பூரண அறிவை பெற இன்று காகங்களைப் பற்றி பல அபூர்வ சித்த நூல்களில் சொல்லப்பட்ட ரகசியங்கள். காகம் ஒரு உயர்ந்த ஒழுக்க நெறி கொண்ட பறவை. கற்புக்கு உதாரணமாக காகத்தை சொல்லலாம். தனது ஜோடியுடன் மட்டுமே இணை சேரும். கூச்ச சுபாவம் கொண்டது காகம். மனிதன் கூட விலங்குகள் போல பொது இடத்தில் காதல் என்கிற பெயரில் முகம் சுழிக்கும் வகையில் பாலியல் இச்சைகளை வெளிப்படுத்துவான். அந்தரங்க படம் பிடித்து வியாபாரம் செய்வான். ஆனால் காகம் யாருக்கும் தெரியாமல் தான் உடலுறவு வைத்துக் கொள்ளும். பெரும்பாலும் மாலையில் நீர்நிலைகளில் குளித்துவிட்டுத்தான் தன் கூட்டுக்கு செல்லும் வழக்கமுடையது காகம். உணவை ஒருபோதும் தனியாக சாப்பிட வேண்டும் என்கிற சுயநலம் சிறிதுமில்லாத பறவை. உணவு கிடைத்தால் கரைந்து தன் சகாக்களையும் அழைத்து பகிர்ந்து சாப்பிடும் சிறந்த குணம் காக்கைக்குண்டு. காக்கைக்கு இது தன் முட்டை இல்லை என்று தெரியும். தெரிந்தும் குயிலின் முட்டையை அடைக்காக்கும். குயில் குஞ்சுக்கும் தன் குஞ்சு போலவே பறக்கும் வரை உணவளித்து பராமரிக்கும். உலகில் மிகச்சிறந்த மாற்றாந்தாய் காகம்தான் என்பதை உங்கள் அனுபவத்தில் உணரலாம். தங்கள் இனத்தில் ஏதாவது காக்கை இறந்துவிட்டால் அனைத்து காக்கைகளும் ஒன்று கூடி கரையும் தன்மையை காணலாம். அது அஞ்சலி செய்வதற்கு சமமாக கருதப்படுகிறது. மனிதனிடம் இருக்கும் பழக்கங்கள்தான். ஆனால் மெல்ல மெல்ல இதை நாமே பெரிதுபடுத்துவதில்லையோ என்று தோன்றுகிறது. காகத்திற்கு தினமும் காலையில் சாதம் வைக்கும்போது உங்களுக்குள் ஏற்படும் உணர்வா, இல்லை நிஜமாகவே பித்ருக்களின் ஆசியா தெரியவில்லை. ஆனால் உங்கள் வாழ்வில் திடீரென்று நடக்கும் அசம்பாவிதங்கள், விபத்துக்கள், வீண்பழி போன்றவை உங்கள் கிட்டவே நெருங்காது. செய்வினை கோளாறுகள் உங்கள் வீட்டு பக்கமே வராது. தீராத கடன் தொல்லைகள், புத்திர சந்தானம் பாக்கியம் போன்ற முக்கியமான பலன்களையும் உங்கள் நியாயமான அபிலாஷைகளையும் தங்கு தடையின்றி நிறைவேற்றுவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது உங்கள் முன்னோர் வழிபாடுதான். உங்கள் முன்னோர்களுக்கே நீங்கள் உணவிடும் புண்ணியம் என்கிற அபரிமிதமான சக்தியை உங்களுக்கு அளிக்க வல்ல அற்புதமான ஜீவராசி காக்கை இனம். குடும்ப ஒற்றுமை வேண்டுமென்று நினைக்கும் சுமங்கலி பெண்கள் காக்கைகளை வழிபடுவது வழக்கம். தன் உடன் பிறந்தவர்கள் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க, தங்களிடம் பாசமுள்ளவர்களாக திகழ இந்த கணுப்பிடி பூஜையை செய்கிறார்கள்.
திறந்த வெளியில் தரையை தூய்மையாக மெழுகி கோலம் போடுவார்கள். அங்கே வாழை இலையை பரப்பி அதில் வண்ண வண்ண சித்திரானங்களை ஐந்து, ஏழு, ஒன்பது என்ற கணக்கில் கைப்பிடி அளவு எடுத்து வைத்து காக்கைகளை காக்கா என்று குரல் கொடுத்து அழைப்பார்கள். அவர்கள் அழைப்பினை ஏற்று காக்கைகளும் பறந்து வரும். அங்கு வந்த காக்கைகள் தன் சகாக்களையும் அழைக்கும். வாழை இலையில் உள்ள அன்னங்களை சுவைக்கும். அப்படி சுவைக்கும் போது அந்த காக்கைகள் காக்கா என்று கூவி தன் கூட்டத்தினரை அடிக்கடி அழைக்கும். அந்த காக்கைகள் உணவினை சாப்பிட்டு சென்றதும் அந்த வாழை இலையில் பொறி போட்டு கடலை, வாழைப்பழங்கள், வெற்றிலை பாக்கு வைத்து தேங்காய் உடைத்து வழிபடுவார்கள். இதனால் உடன் பிறந்த சகோதரர்களுடன் ஒற்றுமை நிலவும் என்பது பெண்களின் நம்பிக்கை. இந்த வழிபாட்டில் வயதான ஆண்களும் கலந்து கொள்வார்கள். மறைந்த முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாக பெரியவர்கள் சொல்வர். இதனால் பித்ருக்களின் ஆசி கிட்டும் என்பது நம்பிக்கை. மேலும் காக்கைகளை அன்று வழிபடுவதால் சனி பகவானை திருப்திப்படுத்தியதாகவும் கருதுகிறார்கள். காக்கை சனி பகவானின் வாகனம். காக்கைக்கு உணவளிப்பது சனிக்கு மகிழ்ச்சியை தருமாம். காக்கைகளில் நுபூரம், பரிமளம், மணிக்காக்கை, அண்டங்காக்கை என சில வகைகள் உண்டு. காக்கைகளிடம் உள்ள தந்திரம் வேறு எந்த பறவைகளிடமும் காண முடியாது. யமதர்மராஜன் காக்கை வடிவம் எடுத்து மனிதர்கள் வாழும் இடம் சென்று அவர்களின் நிலைமையை அறிவாராம். அதனால் காக்கைக்கு உணவளித்தால் யமன் மகிழ்வாராம். யமனும் சனியும் சகோதரர்களாவார்கள். அதனால் காக்கைக்கு உணவிடுவதால் இருவரும் ஒரே சமயத்தில் திருப்தி அடைவார்களாம். தந்திரமான குணம் கொண்ட காகம் யாராவது விருந்தினர் வருவதாக இருந்தாலும் நல்ல செய்திகள் வருவதாக இருந்தாலும் முன்கூட்டியே காகம் நம் வீட்டின் முன் காக்கா என்று பல முறை குரல் கொடுக்கும். இந்த பழக்கம் இன்றும் உண்டு. காலையில் நாம் எழுவதற்கு முன் காக்கையின் சத்தம் கேட்டால் நினைத்த காரியம் வெற்றி பெறும். நமக்கு அருகில் அல்லது வீட்டு வாசலை நோக்கி கரைந்தால் நல்ல பலன் உண்டு. வீடு தேடி காகங்கள் வந்து கரைந்தால் அதற்கு உடனே உணவிட வேண்டும். எனவே காக்கை வழிபாடு செய்வதால் சனி பகவான் யமன் மற்றும் முன்னோர்களின் ஆசிர்வாதத்தினை பெற்று மகிழ்வுடன் வாழலாம். தமிழர்களுக்கும் காகத்துக்கும் உள்ள தொடர்பு. ஒவ்வொரு நாளும் பழந்தமிழர் வீடுகளில் சமைக்கப்படும் சாதத்தில் முதல் பங்கு காகத்திற்கு வைக்கப்பட்டு அதன் பின்பு வீட்டில் இருப்பவர்கள் சாப்பிடும் பழக்கம் கடைபிடிக்கப்பட்டு வந்தது. தற்போது ஒரு சில வீடுகளில் மட்டுமே இந்த வழக்கம் கடைபிடிக்கப்படுகிறது. காகம் கரைதல் வீட்டிற்கு உறவினர்கள் வருகையை குறிப்பதாக கருதப்படுகிறது. இது குறித்த நம்பிக்கைகள் தமிழர் பண்பாட்டில் பழங்காலத்திலிருந்தே இருப்பதை சங்க இலக்கிய பாடல்களின் வழியே அறிய முடிகிறது. சங்க இலக்கிய பாடல்: காலை எழுந்திருத்தல், காணாமலே புணர்தல், மாலை குளித்து மனை புகுதல், சால உற்றாரோடு உண்ணல், உறவாடல், இவ்வாறும் கற்றாயோ காக்கை குணம். காகத்திடம் உலக மக்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஆறு விஷயங்களை தமிழ் புலவர்கள் மேலே சொன்ன பாடலில் அழகாக சொல்லுகின்றனர். காலை எழுந்திரு, பிறர் காணாமல் புணர், மாலையிலும் குளி, பிற பெண்களிடம் போகாமல் உன் மனையில் புகு, கிடைக்கும் உணவை பகிர்ந்து உண். எல்லோருடனும் பாடி பேசி மகிழ். தமிழ் வேதமாகிய திருக்குறளில் காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. காகம் உணவு கிடைத்தால் அதனை மறைத்து தான் மட்டும் உண்ணாது, மற்ற காகங்களையும் அழைத்து உண்ணும். அது போன்றவர்களுக்கே செல்வ சிறப்பு கிட்டும் என்கிறார் வள்ளுவர். காக்கையைப் பற்றி வேறு ஒரு இடத்தில் பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. பொருள்: பகல் நேரத்தில் பெரிய கோட்டானை சிறிய காகம் கூட வென்றுவிடும். அதனால் பகைவரை வெல்ல கருதும் மன்னன் ஏற்ற காலத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். பஞ்சதந்திர கதையில் ஆந்தைகளை காகம் எப்படி வென்றது என்பதையும், மகாபாரதத்தில் அஸ்வத்தாமா படுகொலைகளுக்கு காக்கைகள் எப்படி தூண்டின என்பதை பற்றியும் குறிப்புள்ளது.
மேலும் இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு இணைந்திருங்கள் Britain Tamil பக்தி.